Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்களா? வெயில் காலம் வந்தவுடனே வத்தலெல்லாம் வடகம் எல்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் இப்போ போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒன்று 2-3 மாதத்துக்கு நல்ல வெயில் காயும். நம்ம போட்டு வச்சுக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போன வருஷம் வந்து நிறைய வடகம் போட, உருளைக்கிழங்கு வடகம், அப்புறம் அரிசி மாவு வடகம், சாதத்தில் வடகம், அந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி, ஜவ்வரிசி, அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மூணும் தனித்தனியாக போட்டிருக்கேன். இப்போ மூணும் சேர்த்து ஒன்று போட போகிறேன், சரிங்களா? அரிசி மாவு, ஜவ்வரிசி, உருளைக்கிழங்கு இந்த மூணும் சேர்ந்து ஒரு வடகமாக போட போகிறேன். எங்கள் ஊர்லலாம் வத்தல் தான் சொல்லுவோம், வடகம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், நான் பொரிச்சு காட்டுறேன் எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் இது மாதிரி கூட பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? அப்பப்போ சாம்பார் ரசத்துக்கு எல்லாம் பொரித்து சாப்பிட்டுக்கலாம். சாதாரணமாகவே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நான் முதல் நாளே வந்து ஜவ்வரிசி நைட்டே எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு 1/4 கிலோ மாவு ஜவ்வரிசி, பெரிய ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா? அதை எடுத்து ஒரு டம்ளர் நிறைய கழுவிட்டு ஒரு 4, 5 வாட்டி கழுவுனேங்க. கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ காலையில தான் செய்ய போகிறேன். சரிங்களா? நல்லா ஊறியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, 3 உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்க நம்ம தேங்காய் கேரட் சீவுறோம் இல்லையா, அதில் சீவி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 5 டம்ளர் நிறைய தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். சரிங்களா? நீங்கள் தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னெல்லாம் பயப்பட வேண்டாம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சோம்னா சுண்டிடும். சரிங்களா? அதுக்குள்ளேயே நம்ம உருளைக்கிழங்கு சீவி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் சீவி எடுத்துக்கணும். வேக வச்சது தான். பிசைஞ்சு எடுத்தோம்னா கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் சீவ சொல்லிட்டேன். சீவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி இது வந்து லேட் ஆகும் வேகிறதுக்குன்றதுக்காக முதல்ல ஜவ்வரிசியை போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் அது ஏற்கனவே நான் வறுத்து வேற வச்சுருக்கேன். இடியாப்ப மாவு தான். அதனால் அதுக்கப்புறமா கலந்துக்கலான்ட்டு முதல்ல ஜவ்வரிசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாவை நல்லா மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்து காரத்துக்கு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நிறைய ஜீரகம் போட்டிருக்கேன்.
இது 3ம் வேகட்டும். சரிங்களா? ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? சீவின உருளைக்கிழங்கு அது கூட போட்டுக்கலாம். இத வந்து நீங்க மாவு போட்டுட்டு கூட போட்டுக்கலாம். சரிங்களா? இப்ப தான் போடணும்னு இல்ல. ஏன்னா வெந்த உருளைக்கிழங்கு தான். அதனால ஒண்ணும் இது கிடையாது. சரிங்களா? கெட்டி ஆயிடுச்சுன்னும் பயப்பட வேண்டாம். தண்ணி ஆயிடுச்சுன்னும் பயப்பட வேண்டாம். கெட்டி ஆயிட்டா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரிங்களா? வத்தல் எப்படி போட்டாலும் நல்லா வருங்க. பக்குவமா போடணும். அவ்ளோ கரெக்ட்டா போடணும்னு இல்ல. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மணமா இருக்கும். டேஸ்ட்டாவும் இருக்கும். சரிங்களா? இப்போ நாம பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அத நல்லா வந்து கழுவி இது கரைச்சிக்கலாங்க. கரைச்சி ஊத்திக்கலாம். சரிங்களா? நான் ஏற்கனவே இத வறுத்து வச்சிருக்கேன். காய வச்சு அரைச்சிட்டு வந்து வறுத்து எடுத்து வச்ச பச்சரிசி மாவு. இப்ப கரெக்ட்டா இந்த டைம்ல நம்ம கரைச்சு கலந்துக்கிட்டோம்னா கரெக்ட்டா இருக்கும். அதுக்காக தான். சரிங்களா? இப்ப பாருங்க ஊத்தி கலந்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இப்போ நான் வந்து முறுக்கு பொடியில புழிய போறது இல்லைங்களா? இல்ல. நம்ம கவர் பால் பால் கவரோ இல்லைன்னா ஆயில் கவரோ அந்த மாதிரி கவர் இருந்தாவே போதும். முறுக்கு பொடின்னா உங்களுக்கு கெட்டியா வேணும். உள்ள முறுக்கு பதத்துக்கு வேணும். சரிங்களா? அதனால நம்ம கொஞ்சம் தண்ணியா இருந்தாலும் பரவால்ல. இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்க கம்மியா பார்த்து போட்டுக்கங்க. உப்பு வந்து வத்தலுக்கு அதிகமா இருந்ததுன்னா கரிக்கிற மாரி இருக்கும். அதனால தான். சரிங்களா? இப்போ எல்லாமே கலந்துக்கலாம். இப்போ லெமன் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே நல்லா அடி மட்டும் பிடிக்காம சிம்ல வச்சு பார்த்து பக்குவமா கிளறிக்கணுங்க. பாருங்க இப்பதான் கெட்டி வந்துட்டு இருக்குது. ஜவ்வரிசி, உருளைக்கிழங்கு, அரிசி மாவு 3ம் போட்டாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறலாம். கையில இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாம இருக்கும். அப்பதான் உங்களுக்கு அது கரெக்டாக வெந்துருச்சுன்னு பதமா இருக்கும், தெரியும், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அந்த டைம்ல நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் சூடாக இருக்கும் இல்லைங்களா? ஆறுனவுடனே நம்ம ஊற்றிக்கலாம். அடி பிடிக்காம பார்த்துக்கணுங்க. அடி பிடிச்சிச்சின்னா கஷ்டமாக இருக்கும், கருகி போயிடும். அப்புறம் வாசமும் வரும், வேஸ்ட்டாகவும் போயிடும் அடியில் இருக்கிறது. நான் ஒரு கையில் மொபைல் வச்சு கேமரா வச்சுக்கிட்டு ஒரு கையிலேயே கிளறிட்டு இருக்கேன். அது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கோல்டு வின்னர் ஆயில் கவர் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு கார்னரில் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போ சூடாக வேற இருக்குது. சரி உங்களுக்கு போட்டு காட்டலாமேன்றதுக்காக தான் எடுத்து இது பண்ணியிருக்கேன். நான் முதல்ல ஒரு தட்டில் ஒரு ஈர துணி போட்டு வச்சுருக்கேன். அதாவது ஒரு வேஷ்டி, ரேஷன் வேஷ்டி தாங்க. அதில் போட்டு காட்டலான்னு இது பண்ணேன். அப்புறம் பார்த்தா வேண்டாம், நம்ம டைரெக்டாகவே காமிச்சிடலான்னு சொல்லிட்டு ரேஷன் வேஷ்டியை நல்லா ஈரமாக போட்டு புழிஞ்சிட்டு ஒரு கட்டில் போட்டு, நான் இடம் இல்லைங்க, வாசல் முன்னாடி கட்டில் போட்டு அதில் தாங்க புழிஞ்சிருக்கேன். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். வீட்டு முன்னாடி வாசல் முன்னாடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் பாருங்கள், இவ்வளோ தான் வந்துச்சு. நம்ம முறுக்கு மாதிரி போடணும் அப்படின்னா இன்னும் கெட்டியாக போட்டுக்கணும். சரிங்களா? கெட்டி பதமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு பிடியில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணியாகவே எடுத்துட்டேன். பாருங்கள், 2 நாளாக காய வச்சு காய வச்சு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தாவே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு, நல்லா நீள நீளமாக வந்திருக்கு. நம்ம அதை எடுக்கும் போது தண்ணி தெளித்து எடுத்து மறுபடியும் காய வைக்கணும். நான் 2 நாளாக காய வச்சுருக்கேன். இப்போ பொரிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நான் இப்போ சாம்பார் தான் வச்சுருக்கேன். இந்த சாம்பாருக்கு தான் பொரிக்க போகிறேன். கொஞ்சமாக தாங்க பொரிக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கலான்ட்டு, இன்னொரு நாளைக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு அளவாக பண்ணியிருக்கேங்க. இன்னும் 2-3 இன்னொரு மாதம் கழித்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரே வாட்டி போட முடியல, இடம் இல்லை, ஒரே ஆள் போட கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் ஒரு 2 டம்ளர் 2 டம்ளர் கூட போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கும் அரிசி மாவும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே நல்லா மொறு மொறு நல்லா இருக்கே. நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் கையில் எடுத்து. மாவு போல் அவ்வளோ நல்லா இருக்குது. ரசத்துக்கு, வத்த குழம்புக்கு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும் போது நல்லா இருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பார்த்துருப்பீங்கல்ல, பொரிச்சது எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? நான் முதல் நாள் 2 நாளாக காய வச்சுட்டேங்க. நல்லா கலகலன்னு இப்போ இருக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சிருச்சு. சரிங்களா? செமையாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியும் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் ரவையிலையும் செஞ்சுருக்கேன், அதையும் பாருங்கள். வீடியோ பழைய வீடியோ எல்லாம் பாருங்கள், அதில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் செஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா சாதம் செஞ்சு கூட செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை செஞ்சுக்குங்க. சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.